இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் முன்னாள் நீதிபதி ஐயா ஜோதிமணி அவர்களுடைய தலைமையிலான அந்த இடைக்கால நிர்வாகம் கல்வித்துறை கல்வித்துறையில வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே இவர்கள் ஒரு மிகப்பெரிய புரட்சி செய்திருக்கிறார்கள். அனைவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒளிவு மறைவும் இல்லாம ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க, டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க வந்து ப்ரொமோஷன் கொடுத்த எல்லா அந்த ஹெட் மிஸ்ஸஸ், அதாவது ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரியில வந்து பாத்தீங்கன்னா இவங்க கொடுத்த எல்லா ப்ரொமோஷன்ஸ் ஹெட் மாஸ்டர்ஸும் அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாசம் எட்டு மாசம் தான் இருக்கு அவங்களுக்கு. ஸோ அதுக்குள்ள பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு வருஷத்துல அவங்களுடைய பீரியட் முடிஞ்சிடும். அதற்கு பிறகு புதுசா என்ன பண்ண வேண்டியிருக்கும், இன்னொரு ஹெட் மாஸ்டர் எடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இப்போ இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் பாத்தீங்கன்னா ஒரு மிகச் சிறந்த நிர்வாகத்தை கொடுக்க முடியுமா என்பது கேள்விக்குறிதான். காரணம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரிட்டையர்டு ஸ்டேஜில் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து எப்படியாவது பிரச்சனைகள் இல்லாமல் இந்த ப்ராப்ளம் ஃபேஸிங் எபிலிட்டி அவங்ககிட்ட கண்டிப்பாக என்ன பண்ணும், ரொம்ப கம்மியா இருக்கும். ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி இருக்காது. ஸோ கலெக்ஷன் பண்ணணும், நல்லா டெவலப் பண்ணணும் அப்படிங்கலாம் விரும்ப மாட்டாங்க. எப்படியாவது பீஸ்ஃபுல்லாக என்ன பண்ணும், நம்ம சர்வீஸை முடிச்சுட்டு போனா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சிற சிறப்பாக இருக்க போறதுன்னு தெரியல. எனவே ஒரு புது நிர்வாகம், ஒரு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை சேர்ந்த நல்ல ஒரு நிர்வாகம் வந்துட்டா அவங்களுக்கு என்ன பண்ணும் தெரியும், யார் யார் நல்ல டீச்சர்ஸ், யார் யார் ஹெட் மாஸ்டர் ப்ரொமோஷனை கொண்டு வந்துடலாம்னு சொல்லி. அப்படி வரும் பொழுது இனிமேல் வருங்காலங்கள்ல ஒரு ஹெட் மாஸ்டர் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு பத்து வருஷமாவது ஒரு ஸ்கூல்ல அவருடைய சர்வீஸ் வந்து பத்து வருஷமா இருந்தாலும் ஒரு ஐந்து வருஷமாவது ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணா மட்டும்தான் அந்த ஸ்கூலோட அனலைசிஸ் எல்லாத்தையும் எடுத்து அதை டெவலப் பண்ணி என்ன பண்ண முடியும், நல்ல ஒரு ஸ்டேஜ் கொண்டு வர முடியும். ஸோ அதற்கான முயற்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெர்மனண்டான ஒரு நிர்வாகம் மட்டும்தான் என்ன பண்ண செய்ய முடியும். ஸோ எனவே அதற்கு வழிவகை செய்யும் வண்ணமாகவும் தேர்தலை நடத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம். அது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய அப்பாயின்மெண்ட் போடுற மாதிரி வேகன்சி நிறைய இருக்கு. ஸோ இதுல வந்து நீதிபதி ஐயா அவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக செயல்படும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஐயாவுக்கு யாருன்னு தெரியாது, யாரு ப்ரொமோஷன்ல இருக்காங்க, யார் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்காங்க, ரெண்டாவது இருக்காங்க, யார் யாருன்னு ஒன்றும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது, இப்போ இருக்கிற மேனேஜர் கரஸ்பாண்டன்ஸருக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிற திருமண்டலத்துல இருக்கிற அலுவலக ஊழியர்கள் சொல்ற விஷயத்தை தான் நம்ம வேண்டியிருக்கு, அவங்க நம்பி போட வேண்டியிருக்கு. அதுலயும் சில பிரச்சனைகள் வருவதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். எனவே தயவு செய்து முதலாவது உடனடியாக இந்த லிஸ்ட்டை வந்து என்ன பண்ணணும், முதல்ல ஓப்பன் பண்ணணும். இந்த கான்பிடென்ஷியலா நாங்க வந்து என்ன பண்றோம், இந்த சீனியாரிட்டி லிஸ்ட்ல வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. இந்த கான்பிடென்ஷியல் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா கரப்ஷனுக்கு தான் வழிவகுக்கும். அதுல என்ன கான்பிடென்ஷியல், யார் ஒன்னாவது இருக்கா, யாராவது பதினொன்னாவது இருக்கா, யாராவது வந்து முப்பதாவது இருக்கா அப்படிங்கறது தெரியக்கூடாது உலகத்துக்கு. இது என்ன பெரிய சிதம்பர ரகசியமா? திருநெல்வேலி திருமண்டலத்தெல்லாம் ஓப்பனா வச்சிருக்காங்க, யார் லிஸ்ட்ல இருக்கா இல்லைன்னு சொல்லி. சோ இவங்க இந்த கான்பிடென்ஷியலா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேயே என்ன பண்றாங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு அணியை சேர்ந்த நிர்வாகத்துல உள்ளவங்க என்ன பண்றாங்க, ஆதரவாளர்கள் இருக்காங்க. சோ ஐயாக்கே தெரியாம சில நேரங்கள் என்ன பண்றாங்க, தவறு அங்க செய்யறதுக்கு மாதிரி சூழ்நிலைகள் வருவதாக கேள்விப்படுகிறோம். எனவே அந்த ப்ரொமோஷன்ஸ் போடுறதுக்கு முன்னால தயவு செய்து நீதிபதி ஐயா அவர்கள் பரிசீலனை செய்து அந்த லிஸ்ட்டை ஓபன் பண்ணிருங்க.
பிசிக்கல் எஜுகேஷன்ல யார் யார் லிஸ்ட்ல இருக்கா, பிஜில வந்து யார் யார் லிஸ்ட்ல இருக்கா, அதே போல பாத்தீங்கன்னா செகண்ட் கிரேட்ல யார் யார் லிஸ்ட்ல இருக்கா, எல்லாமே என்ன பண்ணுங்க ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது ஒரு வெப்சைட் தட்டுனா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல யார் லிஸ்ட்ல இருக்கா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். இதுல என்ன ஒளிவு மறைக்கிறதுக்கு என்ன, இந்த ஒளிவு மறைவுக்கு போனாதான் இவங்க என்ன பண்றாங்க, தங்களுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமான்னு என்ன பண்றாங்க, முயற்சி செய்யறாங்க. கடந்த ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னால கூட இது இருந்துச்சு. அப்படி என்ன பண்ணாங்க, போகும்போது பாத்தீங்கன்னா டயசன் ஆபீஸ்ல அந்த லிஸ்ட் கிடக்கும், யார் வேணாலும் எடுத்து பார்க்கலாம். ஸோ இதை வந்து மறைச்சது மகா தவறு. தவறு செய்ததுக்கு என்ன பண்றோம், ஒரு ஏதுவாக இருக்கு. ஸோ எனவே தயவு செய்து ஐயா அவர்கள் உடனடியாக அந்த லிஸ்ட்டை முதல்ல என்ன பண்ணுவோம், ஓப்பன் பண்ணிட்டு, ஸோ அப்போ அதுல ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம் தெரியும் உங்களுக்கு. ஐயா நான் வந்து ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல இருந்தேன், இப்போ வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது இருக்கேன், பத்தாவது இருக்கேன், எனக்கு வந்து மாத்தி போட்டிருக்காங்கன்னு சொல்லி அவருடைய வாய் வாக்குமூலத்தை வாங்கி அதற்கு பிறகு அப்பாயின்மெண்ட் போட்டா ரொம்ப பியூரா இருக்கும். கண்டிப்பா இந்த இடைக்கால நிர்வாகம் நிச்சயமாக seniority லிஸ்ட்ல தான் என்ன பண்ணுவாங்க, அப்பாயின்மெண்ட் போடுவாங்க. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் இந்த அலுவலகத்துல இருக்கிறவங்க சில தவறுகள் செய்து அதன் மூலமாக தவறான நபர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கு ஏதுவாக அமையக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கல்வித்துறையை பொறுத்தவரையில மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தாளாளர் மற்றும் வந்து மேலாளர் இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சார் தான், நம்ம பிரபாகர் சார் மட்டும் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது ஸ்கூலுக்கு என்ன பண்ணாங்க, சார் மட்டும் தான் என்ன பண்ணிருக்காங்க, கரஸ்பாண்டன்ட் கம் மேனேஜரா இருக்காங்க. ஸோ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எழுநூறு எண்ணூறு கையெழுத்து போடுறதா என்ன பண்றாங்க கேள்வி போடுறோம். உண்மையிலே மிகப்பெரிய ஒரு பணி சுமை அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். அது போல பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் அட்டென்ஷன் பண்ண முடியாது, ஒரு ஸ்கூல்ல என்ன பண்ண முடியாது, கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த ஸ்கூல்ல என்ன பண்ண முடியாது, நிர்வாகம் பண்றது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம். எனவே இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி தான் இருக்கும். அது இல்லாம அவங்க மேல நிறைய இதெல்லாம் சொன்னாங்க. ஸோ அதையும் தாண்டி என்ன பண்றாங்க, நல்லா செய்யறாங்க. இருந்தாலும் நீதிபதி ஐயா அவர்கள் இந்த தேர்தல் ஒருவேளை சில காலங்கள் தள்ளி போகும் என்றாலும் நமது பள்ளிகளின் நிர்வாக வசதிக்காக குறைந்தபட்சம் ஒரு வட்டார அளவுக்கு ஒரு ஐந்து ஸ்கூலுக்கு ஒரு கரஸ்பாண்டன்ட் அந்த மாதிரி போட்டீங்கன்னா மேனேஜர் ஒரு ஆளா இருக்கலாம், தப்பு இல்லை. கரஸ்பாண்டன்ஸை பொறுத்தவரையில குறைந்தபட்சம் என்ன பண்ணும், ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒவ்வொரு ரிட்டையர்ட் ஹெட் மாஸ்டர் போட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த ஸ்கூல்ஸ் இப்பவுமே என்ன பண்ணும், டெவலப் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்கூலுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிற ஸ்பெஷல் அட்டென்ஷன் என்ன பண்ணும், கண்டிப்பா கிடைக்கும். ஆஹ் அப்படி இல்லை என்றாலும் குறைந்தபட்சம் ஒரு வட்டார அளவிலான தூத்துக்குடியில் அளவிலான பள்ளிகளுக்கு ஒரு கரஸ்பாண்டன்ட், அது போல பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி அந்த சைடில் ஒரு கரஸ்பாண்டன்ட், அதே போல பார்த்தீங்கன்னா சாத்தான்குளம், உடன்குடி, இப்படி இந்த பிளாக் இருக்கிற அந்த ஸ்கூல்ஸ்க்கு ஒவ்வொரு கரஸ்பாண்டன்ட் போட்டீங்கன்னா நிர்வாகம் செய்வதற்கும் நிதி மேலாண்மை செய்வதற்கும் ரொம்ப எளிமையாக இருக்கும். எனவே ஐயா அவர்களும் இதை பரிசீலனை செய்யும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எது எப்படி இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக இந்த இடைக்கால நிர்வாகம் மிக சிறப்பாக செயல்படுகிறது. டிரான்ஸ்பர்ல இருந்து ப்ரொமோஷன்ல இருந்து அப்பாயின்மெண்ட்டும் சூப்பரா போடுவாங்கன்னு நான் நம்புறோம். எல்லாரும் போல உங்களும் நம்புறோம். நீங்களே போட்டுடலாம், அது எந்த விதமான மாற்றுக்கிறதும் இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்க. ஏன்னா வந்து எந்த விதமான இடைச்சர்களும் இல்லாம எந்த விதமான இடைத்தரகர்கள் இல்லாம நேரடி அப்பாயின்மெண்ட் போடுவாங்க அப்படிங்கிறத பரிபூர்ணமா எல்லாரும் நம்புறாங்க. ஸோ நீங்க அதை போடும்படியாக அதுக்கு முன்னாடி இந்த லிஸ்ட்டை ஓப்பன் பண்ணும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேர்தலை நோக்கி நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் நிச்சயமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நானும் நம்புகிறேன். அதற்கான ப்ராசஸிங் ஸ்டார்ட் பண்ணும்போது நடக்கின்ற விஷயங்களை உங்களைப் போல நாங்களும் பொறுத்திருந்து கவனித்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக வரும் காலம் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு ஒரு நல்ல காலமாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு வார்த்தை நன்றாக சொல்வார்கள், இந்த திருமண்டலத்தில் ஆன்மீக பூமியில் கொடுக்கப்படுகிற அனைத்து அத்தாரிட்டியும் நமக்கு கொடுக்கப்படுகின்ற ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அனைத்திற்கும் நாம் அக்கௌண்டபிலிட்டி, அதாவது இந்த பதவிகள் பதவிகளாக மட்டுமல்ல பொறுப்புகளாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த பொறுப்புகளுக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்கப்பட நாம் பாத்திரவான்களாக இருக்கின்றோம். அத்தாரிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் அக்கௌண்டபிலிட்டி. அனைவருக்கும் நன்றி.